மாவட்ட செயலாளராக மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டு திண்டிவனத்திற்கு வருகை தந்த முன்னாள் அமைச்சர் செஞ்சி கே எஸ் மஸ்தானிற்கு விழுப்புரம் வடக்கு மாவட்ட திமுக சார்பில் உற்சாக வரவேற்பு.
விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளராக மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டு திண்டிவனத்திற்கு வருகை தந்த முன்னாள் அமைச்சரும் மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான செஞ்சி மஸ்தானிற்கு திண்டிவனம் கல்லூரி சாலை சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை சந்திப்பில் வடக்கு மாவட்ட திமுக சார்பில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் வரவேற்பு அளித்தனர். இதில் முன்னாள் மாவட்ட பொறுப்பாளர் டாக்டர் சேகர், மாவட்ட பொருளாளர் ரமணன், நகர செயலாளர் கண்ணன், மாவட்ட துணை செயலாளர் ரவிக்குமார், நகரமன்ற தலைவர் நிர்மலா ரவிச்சந்திரன், ஒன்றிய குழு பெருந்தலைவர்கள் சொக்கலிங்கம், தயாளன், ஒன்றிய கழக செயலாளர்கள் ராஜாராம், பழனி, ரவிச்சந்திரன், இளைஞரணி மாவட்ட துணை அமைப்பாளர் எம் டி பாபு, நகர துணை செயலாளர் கௌதமன், நகரமன்ற உறுப்பினர்கள் ராம்குமார், ஷபியுல்லா, பாஸ்கர், மாவட்ட அமைப்பாளர்கள் கவுன்சிலர் ஊரல் அண்ணாதுரை, கோபிநாத், மாவட்ட அணி தலைவர்கள் பிர்லா, செல்வம், பாஸ்கர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மீனவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்திய இலங்கை அரசை கண்டித்தும் மீனவர்களுக்கு உரிய பாதுகாப்பு அளிக்க மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தியும் காரைக்கால் மீனவர்கள் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் இரண்டு பேர் மீது கடந்த இருபத்தி ஏழாம் தேதி இலங்கை கடற்படை துப்பாக்கிச் சூடு நடத்தியதில் செந்தமிழ் என்ற மீனவர் காலில் குண்டடிப்பட்டு இலங்கையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் அவரை மீட்டு உரிய உயர் சிகிச்சை அளிக்க வலியுறுத்தி மீனவர்கள் தொடர்ந்து மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி வந்தனர். ஆனால் இதுகுறித்து எந்த நடவடிக்கையும் அரசு தரப்பில் எடுக்காத நிலையில் கடந்த பதினோராம் தேதி முதல் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள பதினோரு மீனவ கிராமங்களை சேர்ந்த மீனவர்கள் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள பதினோரு மீனவ கிராமங்களை சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட விசை படகுகளும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஃபைபர் படகுகளும் மீன்பிடி தொழிலுக்கு செல்லாமல் காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து பல்வேறு போராட்டங்களை நடத்தி வந்த காரைக்கால் மீனவர்கள் இன்று ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் காரைக்காலில் இருந்து தஞ்சாவூர் செல்லும் பேசஞ்சர் ரயில் இருபது நிமிடங்களுக்கு மேலாக தாமதமாக சென்றது. ரயில் மறியல் போராட்டத்தின் போது மீனவர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது.
அஞ்சாம் தேதி விசைப்படகுல வந்துட்டு கருப்பு கொடி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். நேற்று வந்து இது வரைக்கும் எங்களுக்கு வந்துட்டு அரசாங்கம் வந்துட்டு இது வரைக்கும் எங்களை வந்துட்டு பேச்சுவார்த்தைக்கு வரல. எங்களுக்கு அரசாங்கம் கூடிய சீக்கிரம் எங்களுக்கு பேச்சுவார்த்தைக்கு வந்து இந்த போராட்டத்தின் வாயில நல்ல செய்தி சொல்லாத வரைக்கும்.
ஃபாஸ்டேக் புதிய விதிகள் நாடு முழுவதும் இன்று அமலானது.
ஃபாஸ்டேக் புதிய விதிகள் நாடு முழுவதும் இன்று அமலுக்கு வந்துள்ளது. அதன்படி சுங்கச்சாவடியை கடக்க ஒரு மணி நேரத்திற்கு முன்போ கடந்த பத்து நிமிடத்திற்கு பிறகோ ஃபாஸ்டேக் சுமூகமாக செயல்பட வேண்டும். போதிய பணமில்லை என்றோ முடக்கப்பட்டு இருந்தாலோ சுங்க கட்டணத்தை விட இரண்டு மடங்கு அதிக அபராதம் வசூலிக்கப்படும். சுங்கச்சாவடிகளில் சுமூக வாகன போக்குவரத்தை உறுதி செய்ய புதிய விதிகள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி நாடு முழுவதும் புதிய விதிமுறைகள் இன்று அமலானது. இதன்படி சுங்கச்சாவடியை கடக்கும் பொழுது கணக்கில் பணம் இல்லை என்றாலோ முடக்கப்பட்டு இருந்தாலோ சுங்கச்சாவடி கட்டணத்தை விட இரண்டு மடங்கு அபராதம் செலுத்த நேரிடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாவதாக தெரிவித்துள்ளனர்.
யாருங்க நீங்கள்? இருங்க, பின்னாடி வாங்க.
பாரதிய ஜனதா கட்சியின் தெற்கு மாவட்ட சார்பாக மகாராஷ்டிரா ஆளுநர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு மாவட்ட தலைவர் பிரவீன்குமார் தலைமையில் உற்சாக வரவேற்பு.
மகாராஷ்டிர ஆளுநர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீ ஆனந்தவல்லி அம்பிகை சமேத ஸ்ரீ ஆபத் சகாயேஸ்வரர் மகா கும்பாபிஷேக விழாவிற்கு வருகை தரும் வழியில் மேலவளம்பேட்டையில் தெற்கு மாவட்ட தலைவர் டாக்டர் பிரவீன்குமார், ஒன்றிய தலைவர் யுவராஜ், முன்னாள் ஒன்றிய தலைவர் சசிகுமார், முன்னாள் தெற்கு மாவட்ட துணைத் தலைவர் அருணகிரி என்கிற சேகர் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகள் அனைவரையும் இணைந்து சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பூங்கொத்து கொடுத்து மிக சிறப்பான முறையில் வரவேற்பு அளித்தனர். நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகள் நூற்றிற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
பாரத் மாதா கி வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். பாரத் மாதா கி பாரத் மாதா கி வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். பாரத் மாதா கி பாரத் மாதா கி வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் ஆலப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவரை பணி இடையூறு செய்ததாக துணைத் தலைவர் சத்யா மீது ஊராட்சி மன்ற தலைவர் குற்றம் சாட்டியதால் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட ஆலப்பாக்கம் ஊராட்சியில் ஆலப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவராக பரிமளா பணியாற்றி வருகிறார். ஆலப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் பரிமளா தலைமையில் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் ஊராட்சி வளர்ச்சிக்காக முக்கிய பணி குறித்து ஊராட்சி மன்ற உறுப்பினர் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஊராட்சி மன்ற தலைவரை அவதூறாக பேசி பணியிடையூறு செய்வதாக ஊராட்சி மன்ற தலைவர் புகார் அளித்ததன் அடிப்படையில் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து ஊராட்சி மன்ற தலைவர் கூறுகையில், தான் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர் என்பதால் ஊராட்சியின் வளர்ச்சிக்காக பணி குறித்து ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. தீர்மானங்கள் நிறைவேற்றும் நிலையில் துணைத் தலைவர் சத்யா என்னை எந்த பணியும் செய்ய விடாமல் அரசியல் செய்து வருகிறார். இதன் காரணமாக பல்வேறு வளர்ச்சி பணிகள் தடை செய்து வருவதாகவும் தன்னை தரக்குறைவாக பேசுவதாகவும் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சத்யா தனது மீது அவதூறு ஏற்படுத்தி விடுவதாகவும் இதனால் ஊராட்சியில் எந்த பணியும் நடைபெறாமல் உள்ளாட்சியில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு சம்பளங்களை வழங்க விடாமலும் தடுப்பதாக ஊராட்சி மன்ற தலைவர் பரபரப்பு குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளார்.
அவங்க யாரும் வரதில்லை எங்க கூட. நல்லா தான் சார் வேலை நடக்குது, வேலை செய்ய விட மாட்டேங்கிறாங்க சார். துணைத் தலைவர் தான் சார் காரணம், அவங்க வீட்டுக்காரர் தான் சார் முக்கிய காரணம். கோபியும் சத்தியம் தான் சார் காரணம், முக்கிய காரணம். இரநூறு மண்ணு கொலை தானே பேசுறாங்க. சொல்லு, இல்லைன்னா நான் கூப்பிட்டு வரேன். அவரை வர கூட பேசுறாங்க. இவங்க கூட நான் யாருமே கூப்பிட்டு வர வர முடியுமா? இவ்வளோ பிரச்சனை பண்றாங்க. மீட்டிங்ல உட்காந்து வீடியோ எடுக்கிறாங்க. நான் என்ன பேசுறேன் என்ன போறேன்னு வீடியோ எடுக்கிறாங்க. அந்த காரணம் எதுக்கு எடுக்கிறாங்க? ஒரு தலைவரை தனியாக பேச விடுறாங்களா? ஒரு வார்டு நம்பர் என்ன கேள்வி கேட்க விடுறாங்களா சொல்லுங்க. அவங்க கூட ஒரு நாலு வார்டு நம்பர் சேர்ந்து அவங்க கூட தான் சப்போர்ட் பண்ணுவாங்க சார். நாங்கள் ஒரு ஆறு பேர் இருக்கோம். எங்க ஆறு பேர் எதுவுமே செயல் பண்ண விடல சார். இது வரைக்கும் எந்த வேலையும் நடத்த விடல. நீங்க பேசாதீங்க கொஞ்ச நேரம். கூட ஒரு வார்டு நம்பர் மீட்டிங் நடத்தவே விடல. அவங்க வந்து அதிமுக தலைவர் முன்னாள் தலைவர் கூட போய்.
விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தெற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட செங்கமேடு ஊராட்சியில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தெற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட செங்கமேடு ஊராட்சியில் முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஏழாவது ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா ஒன்றிய கழக செயலாளர் முகுந்தன் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் ஜோதி ராஜா அனைவரையும் வரவேற்றார். மாவட்ட நிர்வாகிகள் லட்சுமி நாராயணன், நரசிம்மன், ஸ்ரீதர், பிரஸ் குமரன், கோகுல்ராஜ், பொதுக்குழு உறுப்பினர் ரவி, ஒன்றிய நிர்வாகிகள் அசோகன், ஓம் சக்தி, சுதாகர், சிவகாமி, லக்ஷ்மணன், குமரன், குணா, உதயகுமார், ராதாகிருஷ்ணன், பாதுஷா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சரும் மாவட்ட கழக செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான சி வி சண்முகம் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி ஏழை எளிய ஆயிரத்து எழுபத்தி ஏழு மக்களுக்கு தையல் மிஷின், இஸ்திரி பெட்டி, குக்கர், மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சக்கர வண்டி உள்ளிட்ட நலத்திட்டங்களை வழங்கினார். இதில் விக்கிரவாண்டி தெற்கு ஒன்றிய கழகத்திற்குட்பட்ட ஒன்றிய கழக நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள், கிளைக்கழக நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட எல்லோருக்கும் அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து இன்னைக்கு அந்த விஓ என்ற இது சமுதாயத்தில் மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்திய தலைவர் எம்ஜிஆர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதற்கு பிறகு மாண்பு அம்மா பல்வேறு புரட்சிகரமான திட்டங்கள், குறிப்பாக தாய்மார்களுக்கு, அந்த தாய்மார்கள் சமுதாயத்தை முன்னுக்கு வர வேண்டும், ஆண்களை அண்டி இருக்கக்கூடாது, சுய காலில் இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த பெண்களுக்கு பல்வேறு திட்டங்களை உருவாக்கி செயல்படுத்திய பெண்களுக்கு புரட்சிகரமான திட்டங்களை உருவாக்கியது மாண்புமிகு அம்மா. அதை ஒழித்தது மாண்புமிகு அம்மா. நீ வளர்க்க விரும்பலையா கூடு, நான் வளர்த்துக்கிறேன் சொல்லி தொட்டில் குழந்தை திட்டத்தை கொண்டு வந்து அறிமுகப்படுத்தி ஆயிரக்கணக்கான பெண் குழந்தைகளை காப்பாற்றி அதன் மூலம் இன்றைக்கு அந்த பெண்கள் வளர்ந்து இன்றைக்கு சமுதாயத்தில் நல்ல நிலையில் இருக்கிறாங்க. காப்பாற்றியது.
உளுந்தூர்பேட்டை அடுத்து பருகம்பட்டு தனியார் மண்டபத்தில் மக்கள் மேம்பாட்டுக் கழக கூடுகை ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே பருகம்பட்டு ஜே ஜே மகாலில் மக்கள் மேம்பாட்டுக் கழக கூடுகை ஆலோசனை கூட்டம் மாநில தலைவர் மக்கள் மேம்பாட்டுக் கழக தென்னிந்திய துணைத் தலைவர் இருதயம் வல்லரசு தலைமையில் நடைபெற்றது. மக்கள் மேம்பாட்டுக் கழக மாநில இணைத் தலைவர் ஆரோக்கியதாஸ், மாநில பொதுச் செயலாளர் Daniel Dharmaraj, Bakkiyanathan, Savarimuthu, John Cleo Bosco, Arokiasamy, doctor Lourdes Mary ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு கோரிக்கையாக பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் கிறிஸ்தவர்களுக்கு வழங்கிய மூன்று புள்ளி ஐந்து சதவிகித இடஒதுக்கீட்டை ஐந்து சதவிகிதமாக உயர்த்தி வழங்க வேண்டும், தலித் கிறிஸ்தவர்களுக்கு எஸ் சி இடஒதுக்கீட்டில் உச்சநீதிமன்றம் உடனடியாக தீர்ப்பு வழங்க வேண்டும், வன்னிய கிறிஸ்தவர்களுக்கு எம்பிசி பட்டியலில் சேர்க்க வேண்டும், மத்திய மாநில அரசுகளே சிறுபான்மை வழிபாட்டு தலங்கள், கல்வி நிறுவனங்கள், மருத்துவமனைகள் போன்ற இடங்களுக்கு சிறப்பு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நிகழ்ச்சியில் தமிழகத்திலிருந்து ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர்.
இந்த மக்கள் பெறுவார்களேயானால் சற்றேறக்குறைய இந்தியா முழுவதிலும் நடத்தப்பட்டு இருக்கக்கூடிய முப்பத்தி ஏழு சதவீத கல்வி நிறுவனங்கள் அதிலே படித்த படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறது. ஆயிரக்கணக்கான கல்லூரிகள் இருக்கலாம், ஆயிரம் போராடுகிறார்கள், குருக்கள் போராடுகிறார்கள், நீங்கள் போராடுங்கள், ஒத்துழைப்பு தருகிறோம் என்று சொல்கிறார்கள். இன்றைக்கு கூட இங்கே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை குருமார்கள்.